AIADMK நண்பர்களின் வாக்குகளையும் மீட்டு தரப்போவது திமுக தான் என்றும், தமிழ்நாட்டின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டால்தான் இந்தியாவில் ஜனநாயகம் நிலைத்திருக்கும் என திருவாரூரில் நடைபெற்ற 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் தலைமையில் 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா கலந்து கொண்டு 5808 பயனாளிகளுக்கு 43.58 கோடி ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளை வழங்கினார். தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களுக்கு கேடயங்களும், கூட்டுறவு வார விழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே. கலைவாணன், தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வாரிய தலைவர் இளையராஜா ஆகியோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா தெரிவித்ததாவது: மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் திமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். மக்களின் வாக்குரிமை போகக்கூடாது என்பதற்காக தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாலும் ஒவ்வொரு திராவிட முன்னேற்றக் கழக தொண்டரும் வீடு வீடாக சென்று மக்களின் வாக்குரிமையை மீட்டெடுப்பதற்கு முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். பாஜக அரசுடன் இணைந்து நமக்கு வாய்த்த எதிர்க்கட்சியும் இணைந்து நம் மக்களுக்கு துரோகம் செய்வது மிகுந்த மன வருத்தத்தை தருகிறது. அதிமுக நண்பர்களின் வாக்குரிமையை மீட்டு தரப்போவது திராவிட முன்னேற்றக் கழகம்தான் என்பதை அதிமுக நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது தமிழ்நாட்டிற்காக செய்யக்கூடிய விஷயம், இந்தியாவிற்காக செய்யக்கூடிய விஷயம். தமிழ்நாட்டின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டால்தான் இந்தியாவில் ஜனநாயகம் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படும் என்பது அனைத்து கட்சிகளுக்கும் தெரியும், பாஜகவிற்கும் தெரியும். எந்த இயக்கத்தில் இருப்பவர்களுக்கும் அவர்களது வாக்குகளை பாதுகாக்கக்கூடிய ஒரே தலைவர் திராவிட நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே என்றார். இந்த நிகழ்ச்சியின் கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் சித்ரா, கொரடாச்சேரி வடக்கு ஒன்றிய செயலாளர் சேகர் கலியபெருமாள், தஞ்சாவூர் மத்திய கூட்டுறவு வங்கியின் இணைப்பதிவாளர் செயலாட்சியர் பெரியசாமி, தஞ்சாவூர் கூட்டுறவு விற்பனை இணையத்தின் இணைப்பதிவாளர் செயலாட்சியர் ஆனந்தி, கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கியின் இணைப்பதிவாளர் செயலாட்சியர் முத்துக்குமார், திருவாரூர் மாவட்ட கூட்டுறவு ஒன்றியத்தின் கூட்டுறவு சார்பதிவாளர் மேலாண்மை இயக்குநர் கார்த்தி தீபன், மேலாளர் பழனி, நன்னிலம் பேரூராட்சி தலைவர் ராஜசேகர், வட்டாட்சியர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும் இன்று ஒவ்வொரு வீடாக ஏறி ஏறி இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமாமா? நம்மளும் இன்னொரு பீகார் மாதிரி எப்படி அங்க கொடுமையெல்லாம் நடந்திருக்கோ, எப்படி ஒட்டுமொத்த அங்க மக்களிடமிருந்து அவர்களது வாக்குரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டிருக்கிறதோ, அப்படி உங்கள் வாக்குரிமை போகக்கூடாது என்பதற்காக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள், கழக தலைவர் அவர்களும், நமது இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இரண்டு பேரும் இட்ட கட்டளையின் பேரில் SIR எதிர்த்து நாம் களத்தில் போராடுகிறோம். இருந்தாலும் அதே நேரத்தில் இவன் பாட்டுக்கு முட்டி மோதி போயிட்டே இருக்கான். எலெக்ஷன் கமிஷன் பாட்டுக்கு நாங்க செஞ்சே தீரணும்னு போயிட்டே இருக்கான். அவங்கள தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் போனாலும் எலெக்ஷன் கமிஷன் எதிர்த்து நீங்க ஒன்றுத்தையும் பெருசா செய்ய முடியாது. எனவே தான் நாம் அங்கே சட்ட போராட்டத்துல நாங்க எப்படி இருந்தாலும் ஒரு நம்பிக்கை வச்சு சுப்ரீம் கோர்ட் மேல நம்பிக்கை வச்சு போராடுகிறோம். ஆனால் இருந்தாலும் அதே நேரத்தில் இங்கே களத்தில் இந்த SIR என்ற ஒரு கொடிய ஒரு முயற்சியில் நமது வாக்கு உரிமைகளை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய பாஜக அரசு செய்கின்ற பணியில் இங்கே இருக்கும் நமக்கு வாய்த்த அற்புதமான எதிர்கட்சி, அவர்களுக்கு அடிமையாக இருக்கும் அந்த எதிர்கட்சி அவர்களோடு சேர்ந்து இப்படி ஒரு கொடுமையை செய்கிறேன் என்பது உண்மையாக மனதுக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. ஆனால் நான் இங்கே இருக்கும் அதிமுக நண்பர்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்களது வாக்குரிமையை மீட்கப் போவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திமுக தொண்டர்கள் உங்களது வாக்குரிமையையும் சேர்த்து நிச்சயமாக மீட்டு தருவார்கள், காப்பாற்றி தருவார்கள். எனவே தயவு கூர்ந்து வீட்டுக்கு படுகை கொண்டு வந்து கொடுக்கும் போது அது சரியா ஃபில் பண்ணணும். அதற்கப்புறம் நீங்க பாட்டுக்கு ஏனா தானான்னு அது பாட்டுக்கு எழுதி அனுப்பிச்சிடாதீங்க. எங்க தொண்டர்கள் எல்லா இடத்துலயும் வராங்க. நீங்க எந்த இயக்கத்துல இருந்தாலும் பரவாயில்ல, தயவு கூர்ந்து மனசுல ஏற்றிக்கோங்க. இது நம்ம திமுக தமிழ்நாட்டுக்காக பண்ற விஷயம், இந்தியாவுக்காக பண்ற விஷயம். ஏன் இந்தியாவுக்காக பண்றோம்னா, தமிழ்நாட்டுல ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டால்தான் இந்தியாவில் ஜனநாயகம் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படும் என்ற அந்த உறுதி எல்லா எதிர்கட்சி தொண்டர்களும் இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நன்றாக தெரியும், பாஜகவுக்கும் தெரியும். ஆகையால் தான் இங்கே வந்து நாம எப்படியாவது இந்த ஆட்சிக்கு ஏதாவது கலக்கம் உண்டாக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். நமது முதலமைச்சர் அதை விடமாட்டார். உங்களது வாக்குகளை மீண்டும் மீண்டும் சொல்றேன், எந்த இயக்கத்தில் இருந்தாலும் உங்களது வாக்குகளை பாதுகாக்கக்கூடிய ஒரே தலைவர் மு க ஸ்டாலின் என்பது எனும் நமது மாபெரும் திராவிட நாயகன் அவர்கள் மட்டுமே. அவர்கள் வழியில் செல்லும் நாங்கள் அதை செய்வோம்.